வணக்கம். இன்னைக்கு மார்ச் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறதுனால மேற்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறவங்க 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26 தேதிகளிலே பிறந்தவர்கள், ஆங்கில தேதி சனிக்கிழமை பிறந்தவர்கள், இவங்க எல்லாரும் விநாயகப் பெருமான் கோயிலில் நெய் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. அதனால் நல்ல மாற்றம் இருக்கும். இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 6லேருந்து 7:30. நாளைக்கு நல்ல நேரம் கிடையாது. நாளைக்கு ராமநவமி. ராமனை பற்றி படிப்பது நல்லது. ராமன் கோயிலுக்கு செல்வது ரொம்ப விசேஷம். ஞாபகம் வச்சுக்கோ. எப்படி இருக்க போகிறது இந்த சனிக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாள். கலக்கிறீங்க, நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும், முன்கோபம் கிடையாது, புத்தி தெளிவாக இருக்கு. ஆனால்ங்கிற வார்த்தை ரொம்ப பயமாக இருக்குல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சனி பகவானும் ராகு பகவானும் இன்னைக்கு உங்களுக்கு பரிகாரம் செய்ய சொல்லி கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்கன்னா, அவங்க 2 பேரும் உதவியாக இல்லை. சனியும் உதவி செய்யலை, ராகுவும் உதவி செய்யலை. அதனால் அம்மன் கோயில்லையும் ஆஞ்சநேயர் கோயில்லையும் போய் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்திட்டு வந்துடுங்க. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏழைகளுக்கு நன்றியை எதிர்பார்க்காம பொருளுதவி செய்யலாம். நெய், பருப்பு, எள் கலந்த சாதம் தரலாம். சனி தோஷம் விலகாது, ஆனால் குறையும். உளுந்து வடை செய்து ஏழைகளுக்கு கொடுக்கலாம். ராகு தோஷம் விலகாது, ஆனால் குறையும். ஆமாம், ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாள், அதில் சந்தேகம் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோ. பிரமாதமான நாள். அனுகூலமான எண் உங்களுக்கு 4, 9. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினச்சிக்கணும். ஓம் ஓம் அக்னீஸ்வரரே போற்றி. திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற சிவனோட பேர் அக்னீஸ்வரன். திருக்கொள்ளிக்காடு தான் சனி பகவான் கடுமையான தவம் செய்தார். அதனால் இந்த சிவபெருமானை நினச்சி பிரார்த்தனை பண்ணி தீபம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு நெய், பருப்பு, எள் கலந்த சாதத்தை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி தோஷம் குறையும், ஆனால் விலகாது, ஆனால் குறையும். ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாள் அவ்வளோ சிறப்பாக இல்லைங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அனுகூலமான எண் உங்களுக்கு 1, 9. திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
மிதுன ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பேச்சு சாமர்த்தியம் இருக்குது, பொறுமை இருக்குது, நிதானம் இருக்குது, ஜெயிக்கிறீங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அம்மன் கோயிலில் நெய் தீபம் போடணும், அல்லது எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோயிலையும் பண்ணணும். ஏழைகளுக்கு நெய் பருப்பு எள் கலந்த சாதம் கொடுக்கணும். உளுந்து வடை செய்து ஏழைகளுக்கு தரணும். அவங்ககிட்ட நன்றி எதிர்பார்க்கக்கூடாது. ஏன் ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்யணும்? சனியும் ராகுவும் உங்களுக்கு உதவியாக இல்லை, அதனால் செய்யணும். ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு உங்களுக்கு நாள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. அனுகூலமான எண் 2, 3. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களை, நேரமும் பணமும் வீணாக செலவாகும். நீங்கள் வேற இரக்கமுள்ள மனசுக்காரரு. அதனால் கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 107 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ சிவபெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் குபேர லிங்கமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம் நிதானம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம். ஆமாம், ஏழைகளுக்கு நன்றி எதிர்பார்க்காம உளுந்து வடை செய்து கொடுத்தால் ரொம்ப நல்லது. எப்போ? ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு உளுந்து வடை செய்து கொடுப்பது நல்லது. ஏன்? ராகு தோஷம் உங்களுக்கு இருக்கிறது, அதனால் ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு நாள் அவ்வளவு சிறப்பாக இல்லைங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கோ. அனுகூலமான எண் உங்களுக்கு 3, 5. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களை, நேரமும் பணமும் வீணாக செலவாகும். நீங்கள் வேற அசடு தைரியக்காரரு, என்ன ஆயிரும் பார்த்துடலாம் அப்படின்லாம் விபரீத வேலையெல்லாம் வேண்டாம். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் சுதர்சனமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். பண விஷயத்தில் கவனமாக இருங்க. கோயிலில் வீட்டில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு சனியும் ராகுவும் உதவியாக இல்லைங்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு நெய் பருப்பு எள் கலந்த சாதம் கொடுங்க, உளுந்து வடை கொடுங்க. இதனால் சனி ராகு தோஷம் குறையும். ஆனால் விலகாது, குறைச்சாவே போதும். ஆமாம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறந்துடாதீங்க. அனுகூலமான எண் 4, 6. திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கன்னிராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகுறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் இருக்குது, பொறுமை இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் விநாயகர் பெருமான் கோயிலில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. நெய் பருப்பு எள் கலந்த சாதத்தை ஏழைகளுக்கு கொடுங்க. நன்றி எதிர்பார்க்காதீங்க. உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீலம் அல்லது கருப்பா ட்ரெஸ் எடுத்து ஏழைகளுக்கு கொடுங்க. அதனால் சனி தோஷம் உங்களுக்கு விலகாது, ஆனால் குறையும். அதே பெருசு. ஆமாம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாபகம் வச்சுக்கோ. அனுகூலமான எண் 2 1, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகுறீங்க, நல்லா இருக்குது. பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷம். உங்களோட பலம், வெளிப்படையான பேச்சு, நேர்மை, அது ஜெயிக்கும். ஆனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு உளுந்து வடை செய்து கொடுங்க. செஞ்சு கொடுக்கணும்னு இல்லை, வாங்கி கூட கொடுக்கலாம். கடையில் விற்கிற உளுந்து வடையை வாங்கி ஏழைகளுக்கு கொடுத்துருங்க. ஆமாம், நன்றி எதிர்பார்க்காதீங்க. ஏன், எதுக்கு? ராகு தோஷம் இருக்குது, அதை விளக்க முடியாது, குறைக்கலாம். அதுக்காக ஒவ்வொரு சனிக்கிழமையும் செஞ்சிருங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அதில் சந்தேகம் இல்லை. அனுகூலமான எண் 3 7, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும். ஆஞ்சநேயர் கோயிலில் சேர்த்துறது நல்லது. சுந்தரகாண்டம் படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு நெய் பருப்பு எள் கலந்த சாதத்தை கொடுக்கறதும் நல்லது. உளுந்து வடை செய்து கொடுக்கறதும் நல்லது. ஆமாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் இன்னைக்கு. பெரிய விலையில் பொருளை வாங்க வேண்டாம் இன்னைக்கு. வண்டி ஓட்டுறது கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். அசைவ உணவு வேண்டாம். அனுகூலமான எண் திசை நேரமெல்லாம் இல்லை. தனுசு ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகுறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம் அதிகமாகிறது, கலக்கிறீங்க. முன்கோபம் கிடையாது, சாந்தம் இருக்குது, தெளிவு இருக்குது, பெருந்தன்மை இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு நெய் பருப்பு எள் கலந்த சாதத்தை தரணும். உளுந்து வடை செய்து ஏழைகளுக்கு கொடுக்கணும், அல்லது வாங்கி கொடுங்க. சனி ராகும் உங்களுக்கு உதவியாக இல்லை, அதனால் இது ரெண்டும் இந்த மாதிரி செஞ்சால் சனி ராகு தோஷம் விலகாது, ஆனால் குறையும். அதே பெருசு. ஆமாம், இன்றைக்கி உங்களுக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்குது, அதில் சந்தேகம் கிடையாது. அனுகூலமான எண் 5 6, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களை, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். கலக்குறீங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான முன்னேற்றம், வெளிப்படையான பேச்சு, நிம்மதி, தைரியம் எல்லாம் இருக்குது. கலக்குறீங்க. அப்புறம் என்ன, ஆனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு உளுந்து வடை செய்து கொடுங்க. நெய் பருப்பு எள் கலந்த சாதத்தை ஏழைகளுக்கு கொடுங்க. அவங்ககிட்ட வந்து நன்றி எதிர்பார்க்காதீங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலையும் அம்மன் கோயிலையும் நெய் தீபம் போடுங்க. சனி ராகு ரெண்டு பேரும் உதவியாக இல்லை, அதனால் அந்த தோஷத்தை குறைக்கலாம், விளக்க முடியாது, குறைக்கலாம். ஆமாம். அனுகூலமான எண் 5 4. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. கலக்குறீங்க, சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மேற்கு பார்த்த வாசல் உள்ள வீடு எப்போவுமே உங்களுக்கு ராசியாக இருக்கும். ஜோசியரை கேட்டுக்கோங்க. நீலக்கல் பதித்த மோதிரம் வெள்ளியில் போடுறது நல்லது. ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 2 7. திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீன ராசிக்கார நேயர்களை கொஞ்சம் நிதானமாக இருங்க. தேவையற்ற பம்பு வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் சாயாதேவியே போற்றி, ஓம் நீலாதேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 2 4. திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்னும் நல்ல நேரம் உண்டு. காலை 6லேருந்து 7:30. நாளைக்கு ராமநவமி. நாளைக்கு நல்ல நேரம் கிடையாது. நாளைக்கு கம்பராமாயணத்தில் ராமன் அவதரித்த பகுதியை படித்து பார்க்குறது நல்லது. ராமர் கோயிலில் போய் தீபம் ஏற்றுறது நல்லது. தசரதனையும் கௌசல்யை தேவியையும் நினைத்து பார்ப்பது நல்லது. சுப்பிரபாதம் கூட கௌசல்யா சுப்ரஜான்னு தான் ஆரம்பிக்கும். ராமபிரானுடைய அன்னையை, கௌசல்யாவை, கைகேயியை, சுமத்திரையெல்லாம் நினைத்து பார்ப்பது நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.